Give me that f***ing here.
I talk regular all that. That's f***ed up. Ass aren't the f***ing type.
லக்கின் ஐடி தாக்குதலுக்கு உள்ளாகி
அதுவும் என் ஐடியா போயிட்டு ஹேக் பண்ணுறதுக்கு ரியாத்துல இருந்து கலிஃபோர்னியால இருந்துலாம் ட்ரை பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
நானே பாஸ்வேர்டை கொடுத்துட்டு போயிடுவேன் கேட்டா.
அதாவது ட்விட்டர் ஐடியா சொல்லுங்க.
ட்விட்டர் ஐடியை அதிகபட்சம் அவங்களால என்ன எடுக்க முடியும்?
ட்விட்டர் ஐடி. ம்.
ம்.
பழைய வண்ணத்திரை போட்டோ அதுவும் இல்லை இல்லை அதுல.
அதுவும் அதில் இருக்காது.
ம்.
என்ன அதில் ஏதாவது ஃபோட்டோ கீட்டோ போடுவ?
இல்லை, எனக்கு என்னமோ ஏகப்பட்ட விஷயங்கள் வெளியில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆனா லக்கிக்கு சோதனைக்கு மே
நிறைய சாட்டுகள் வெளியில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
லக்கிக்கு சோதனைக்கு மேல சோதனை.
ம்
நம்மளோட கிரஷும் இப்போ அவரோட கிரஷும் BJP யில இணைஞ்சாச்சு.
ஏங்க, அதெல்லாம் ஒரு கிரஷாங்க, அதெல்லாம் ஒரு
ம்
இல்ல இல்லைன்னு துண்டை போட்டு தாண்டுங்க பாப்போம்.
பொம்பளையாங்க.
ஏ சக்கரை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்
அதனால் வந்து எந்த சமயத்தில் எப்போ வேணாலும் வந்து அவருடைய ட்விட்டரை ஃபாலோ பண்ணுறீங்க, அதிர்ச்சி அடையாதீங்க. பிட்டு வீடியோ வேறு நிறைய இறங்கும்.
அப்படி வந்துச்சுன்னா சொல்லுங்க, நாங்களும் சேர்த்து பார்த்துக்கிறோம்.
ஆமாம், ஆனால் அது வந்து ஒரு ப்ளூடிக் ஐடிங்கிறனால வந்து எப்படியாவது மீட் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி எலான் மஸ்க் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்
ம்.
ஸோ அந்த வகையில் வந்து இரண்டு நாள் வந்து அவருக்கு வந்து விடுமுறை. ஓகே. ஆனால் நிறைய பேர் உங்களை பிளாக் பண்ணியிருப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆ
ம். அடுத்து வந்து மதுரை மாநாடு
ம்
ம்
பிளாக் பஸ்டர், ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வசூல்.
ம் ம்.
இது மட்டும்தான் அவங்க போடலை.
ம்
அதாவது சிங்கப்பூருக்கு போனாலும் அங்க தங்கத்துல ஓடு செஞ்சு பிச்சை எடுப்பாங்கன்னு சாமி படத்துல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அரசியலுக்கு வந்தோம் இவங்க இந்த கணக்கை வந்து நிப்பாட்டுறது இல்லை. கணக்கை
ஏங்க, லியோ படமாவது மூணு மணி நேரம் தியேட்டரில் ஓடிச்சுங்க. ஒரு மாநாடுன்னு சொன்னானுங்க, ஒரு மணி நேரம் கூட ஓடலையே.
ஆ முப்பது லட்சங்கிறான் பேர் பார்த்தாங்கிறான், நாற்பது லட்சம் பேர் பார்த்தாங்க. டேய் முந்நூறு அடிக்கே அவன் ரேம்பு போட்டிருக்கான். அதுக்கப்புறம் இங்கிட்டு ஒரு எட்நூறு அடியில ஒரு கிலோமீட்டர்னு வை, அதுக்குள்ள இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருந்தா செத்துருவான்டா.
சிரஞ்சீவி காமிச்சார் இல்லையா, திருப்பதியில் ஒரு கூட்டத்தை காமிச்சு அது ஒரு பத்து லட்சம் பேர்னு எஸ்டிமேட் பண்ணாங்க.
ம் ம் ம்
அது ஒரு பெரிய கூட்டம், பார்க்குறப்பவே தெரிஞ்சுது. அதே மாதிரி குஜராத்தில் அந்த பையன் ஒருத்தன், இருபத்தோரு வயசு பையன், ஹர்திக் பட்டேல் அவன் பேர், அவன் ஒரு கூட்டத்தை கூட்டி காமிச்சான்.
ம் ம்
அதெல்லாம் கூட்டம். விஜய்க்கு கூடினது ஒரு கூட்டம், வெறி பிடித்த ஒரு கூட்டம். முதல் நாள் தேட்டருக்கு எஃப்டிஎஃப்எஸ் பார்க்க வரக்கூடிய அந்த ஒரு கூட்டம் இருந்தது.
ம்
அதே தான் அந்த ஓப்பனிங் சாங்கில் வந்து ஸ்க்ரீனுக்கு முன்னாடி போய் விளையாடுவானுங்கல்ல, எகிரி குச்சி விளையாடுவானுங்கல்ல, அந்த மாதிரி விளையாட்டு போயிட்டானுங்க.
ம். ஆனா உண்மையிலே வேர்ல்டு கப் கூட நான் அவ்வளவு உட்காந்து ரசிச்சது இல்லை. அவன் இந்த ரேம்ப் நடக்கும் போது நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள்.
ம். இல்லை, பின்னாடி வர்ற அந்த பவுன்சர்ஸ் கொஞ்சம் பேர் சிங்குங்களா இருக்கிறாங்க.
ம்.
அதோட தாத்பரியம் என்னன்னே புரிய மாட்டேங்குது.
வட இந்திய
இல்ல இவங்க விட்றானே தின்ன திட்டினா அவனுக்கு கோவம் வரும்ல, தமிழ் தெரிஞ்சவனா இருந்தா.
ஆமாம் ஆமாம், அதனால சிங்கா.
சிங்கு.
ம்
ம்
அதில் அவங்க உயிரை கொடுத்து ட்ராவல் பண்ணது தான்
ம்.
ம்
எனக்கு. அதில் வந்து இவங்க ஏதாவது கிரீஸ் தடவுனதோ என்னடா பண்ண போறீங்க, கிரீஸ்லாம் தடவுறீங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இல்லை, அதையும் தாண்டி வந்தானுங்கல்ல, மேலே வந்தானுங்கல்ல.
ம்
அந்த
அதான் அதுதான் அது கையில இவங்க வந்து மண் எடுத்து தேய்ச்சிக்கிட்டு அதை மதுரைக்காரங்க அதான் அது
ம் இது ஏறுவாங்கல்ல, உரி ஏறுவாங்கல்ல,
உரி
ஏறு.
அந்த மாதிரி.
ஏறின மாதிரி தாங்க அந்த இது லைட்டு மேல ஏறி லைட் போஸ்ட்லாம் ஏறி நின்னு பாத்துருக்காங்க.
ஆமாம், அது ஏதோ இது ஓபி யூனிட் போல டிவி இது.
ஏங்க ஒரு கம்பியில நடந்து வராங்க, ஒரு அணில் வந்து எப்படி ஒரு இதுல டிராவல் பண்ணுமோ அது மாதிரி பண்றாங்க.
ஏண்டா சிங்க சிங்கம்ங்கிறல உன்னைய நீயே
உண்மையாலுமே இவங்க கரெக்டாக தான் பேர் வச்சிருக்காங்க போல இருக்கிற.
ஆ ம் ம்
எவ்வளவு பெரிய நார்சிஸ்ட் நீ. சிங்கம் தனியா ரேம்ப்ல நடக்கும், சிங்கத்திட்ட ஒருத்தனும் நெருங்க மாட்டான்.
ம்
ம்
நீ நெருங்க, நீ போக வேண்டியது என்னடா.
ம்
ம் ஆனா பாவங்க அந்த பசங்க உண்மையிலேயே பரிதாபத்துக்குரிய இதா இருக்கு.
ஜீவன்கள் தான்.
ஆஹ் ஒரு படத்துக்கு வந்தா எவ்வளவு முன்னுரிமை தரணுமோ அந்த முன்னுரிமையோட வந்து இவனை பார்த்து ராஜ்மோகன் பேசும்போதே காவாசி பேர் ஓடி போயிட்டாங்க.
ம் ம்
ம்
இவன் ரேம்ப் வாக் முடிஞ்சானே சரி நன்றி வணக்கம்ட்டாங்க.
அவன் சரி, சூரியன் மறைகிறதுன்றாண்டு. சூரியன் மறைகிறதுனா உலகம் எப்படிடா இயங்கும், எப்படிடா விவசாயம் பண்ண முடியும், இப்போ மற்ற வேலைகளை எப்படிடா பண்ண முடியும், இருட்டில் என்ன வேலையை செய்ய முடியும்? சூரியன் மறைஞ்சு போச்சுன்னா இருட்டில் என்ன வேலையை செய்ய முடியும்?
ம்
அந்த வேலையை செய்யறதுக்கு தான் நீ கட்சியை ஆரம்பிச்சியா?
லக்கி உங்க ஐடியா புடுங்கின தப்பு.
இல்லை, இருட்டில் யோகியனுக்கு என்ன வேலை அப்படிங்கிறதா கேள்வி. நீங்கள் வேற எதுவும் இருமறையாக இரு பொருள் புரியும் போது நீங்கள் யோசிக்காதீங்க.
ம் நீ நீங்க சொன்ன மூணு முறையா.
நீங்கள்
ம் அதாவது அண்ணாவை வந்து பயன்படுத்த வேண்டும் போஸ்டர்களில் அப்படின்ட்டு விசிகா தலைவர் திருமாவளவன்ட்ட கலைஞரே கோரிக்கை வைத்தார்.
ம் ம்
இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் கூட பெரிய ஃப்ளெக்ஸாக வந்து அண்ணாவுக்கு ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சிருந்தா நம்ம கூட பாராட்டியிருக்கோம், திரும்ப வந்து வச்சிருக்காரு.
ம்
மது ஒழிப்புல நமக்கு வந்து மாற்று கருத்து இருந்தாலும் அவர் சொல்ற அந்த ரெண்டு கோரிக்கைகள், டி அடிக்ஷன் சென்டர் நிறைய கொண்டு வரணும், சுய உதவி குழுவில் இருக்கும் பெண்களை பயன்படுத்த வேண்டும் பிரச்சாரத்துக்குன்னது அக்செப்ட் தான். டி அடிக்ஷன் சென்டரும் அவசியம் தேவைன்றது அதுக்கு மாசும் வந்து ஒப்புக்கொண்டார். அப்படி அண்ணாவை விஜயும் பயன்படுத்துகிறார்ன்றதுல ஓகே. ஆனா அண்ணா பக்கத்துல இன்னும் இன்னொருத்தர் வச்சிருக்கியப்பா, அவர் அண்ணாக்கு நேர் விரோதமானவரை வச்சாப்பா.
ம் ம்
அதாவது துப்பாக்கி முனையா முயல முடியாததை என் சு சுட்டு விரல் கொண்டு முறியடிப்பேன்னு சொன்ன அண்ணா பக்கத்துல நீ எம்ஜிஆர் படத்தை வச்சிருக்க.
ம் ம்
எம்ஜிஆர் இதை வந்து வீராவேசமா சினிமால பேசினாலும் ம் ம் ஆ அவரு டி ராஜேந்தர் மாதிரி எதுவும் கட்டி வந்துச்சு இது அது என்ன ஆ
எம்ஜிஆர் யாருன்னு உங்கள் அப்பாவை கேளு, தெரியும். அவருக்கு தெரியும், உனக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். அது என்னன்னு தெரியல. எம்ஜிஆருடைய படத்தில் வந்து அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்தாராம்.
ஆ
வேலை பார்த்தப்போ அவர் ஏதோ எம்ஜிஆர் ஏதோ ஆபாசமாக திட்டி துரத்தி விட்டதா அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார்.
ஆமா அவர் ஆமாம் ஆமா அவர் அசிஸ்டண்டா இருக்க, அவர் நடிக்கிற படம் கடைசி வரையும் அவர் உள்ள வரக்கூடாது.
உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி துரத்தி விட்டாராம்.
அதனால இவங்களுக்கு ஏன் ஏடிஎம்கே மேல உறவாடி கெடுக்கிறாங்கன்னா இதனால தான் நினைக்கிறேன்.
ம் அதுமாதிரி கொடநாடு கூப்பிட்டு போனது, கொடநாட்டுக்கு போயிட்டு அம்மாவை போய் பார்க்கணும்னு போயிட்டு அங்கேருந்து
ஏ எம்ஜி ஆ
இல்லை, அதுக்கு பிறகு வந்து அவர் கலைஞரோட வந்து இருந்து கலைஞரோட நிறைய படங்கள் வேலை செஞ்சார்.
அமுச்சு விட்டது. ஒரு மூணு படங்களில் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு அவர்
ம்
ம்
கலைஞரோட. நெருக்கி தன்னை, பாலைவன ரோஜாக்கள் அது ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு.
அதுக்காக தான் இந்த உறவாடி
நியாயத்தரசு நியாயத்தரசு.
ம்
உறவாடி கெடுக்கிற எபிசோடை வந்து விஜய் நடத்துறாரு போல.
ம்
ஏடிஎம்கே மொத்தமா முடிப்போம் அப்படின்னு.
ம்
edappadi palanisamy க்கு சிட்டி கோவம் வந்த மாதிரி வந்திருக்கு.
ம் செல்லூர் ராஜுக்கே கோவம் வந்துருக்குது.
சி வி சண்முகம்னா சி வி சண்முகம் ஆறு மணிக்கு மேல பேச வேண்டிய பேச்செல்லாம் பேசியிருக்காரு.
ம் பேசியிருக்காரு.
ம், ஆனாலும் இப்ப இன்பதுரை எதுவுமே பேசாம இருக்காரு.
ம்.
அவர் அடுத்து எவன் பத்து லட்சத்தை உருவ, அடுத்து எந்த எவன் பத்து லட்சம்
வாட்டர் மெலன் வக்கீல். ஆனா என்ன எவன் பேர் வச்சா தெரியல, நல்ல பேரு.
இன்பதுரை.
இல்ல வாட்டர் மெலன் வக்கீல் அதே மாதிரி சைஸு.
ம் இங்கேதான் இருக்கான்.
அதான்.
அவன் வந்து கோவப்படாம அவனுக்கு தேவை இன்னும் எவனாவது ஒரு பத்து லட்சத்தை வந்து உருவணும் தானே.
ம். இன்னும் ஜெயலலிதா படத்தை வச்சுக்கல, அவ்வளோதான்.
நக்கி ம் வச்சிருந்தா ரொம்ப எம்பாரஸ்மெண்டா இருக்கும்.
விஜய் ஜெயலலிதா படத்தை சசிகலா படத்தெல்லாம் வச்சுக்கல அவர், அவ்வளோதான்.
ம் ஆனா ஏடிஎம்கே ஐடிவிங்க என்ன பண்றாங்கன்னா, நீ எங்க அம்மாவுக்கு முன்னாடி கொடநாடு வாசல்ல நின்னதையே மறந்துட்டியா அப்படின்னா வந்து கேக்குறாங்க.
ம். ம்.
டேய் உமா பண்ண தப்புடா.
ம்.
இவங்களோட அறிவுக்கும் அவங்களோட அறிவுக்கும் போட்டி போட.
ஆனா இந்த மாநாடு முடிந்து ரெண்டு நாள் ஆச்சு. நம்ம ரெண்டு நாளாக வந்து அதை பற்றியே பேசுறதுனால வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு இது பண்ணிட்ட மாதிரி
ம்
அப்படி இல்லை, ரொம்ப ஜாலியாக இருக்கு ஆக்சுவலாக.
ஏங்க கண்டென்ட் இல்லைங்க, அண்ணாமலையே மாத்திட்டாங்க.
எப்படி அதான். ம்
ம்.
seeman மரத்தை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கான்.
இல்லை, அண்ணாமலை வந்து எப்படி அம்மா சின்னம்மாவை அம்மா ஆக்குவோங்கிற மாதிரி இவங்க முழக்கம் மாதிரி இப்போ வந்து பழனிசாமியை முதல்வர் ஆக்குவோம்னு நேற்று பல்ட்டி அடிச்சிட்டாப்புல.
ம் ம் ம்
ம்.
அப்படியே.
அண்ணாமலை சொல்லிட்டாரு.
ஆமாம்.
எப்படியா?
ஆனாலும் amitshah பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான் மறுபடியும் சொல்லிட்டு போயிட்டாப்புல.
ம்
ம்
எனக்கு ஒன்றும் புரியல, edapadi சொல்லக்கூடிய அந்த சோலோ ஆட்சி அப்படின்னு தமிழில் edapadi பேசுகிறாரு,
ம்
ம்
அது யாரும் amitshah வுக்கு ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லலையா?
ம்
இல்லைனா amitshah பேசுறது இங்கே இருக்கிற மங்குனிகளுக்கு புரியலையா அப்படின்னு புரியல நம்மளுக்கு.
ரெண்டு பேர்த்துக்கும் தெரியும் அத்தைக்கு மீசை முளைத்தால்.
ம். ம்.
ம் ஆட்சி வந்தா தானடா அப்படிங்கிற மாதிரி.
ஆட்சி வந்தால் என்னடாங்கிற மாதிரி இருக்கு.
அதாவது அவன் அவன் எடுக்கிற முடிவு எல்லாருக்கும் சாதகமா இருக்குன்ற மாதிரி இன்றைய முதலமைச்சருக்கு வந்து எல்லா முடிவுகளும்
ம்.
இதுல இன்னொரு
சாதகமாக இருக்கு.
சாதகமாக இருக்கிறது.
நல்ல செய்தி என்னன்னா, இருபத்தி ஏழாம் தேதி பீகார்ல ஒரு பேரணி நடக்குது.
ம்
அதுல வந்து நான் தமிழ்நாட்டுல இருந்து நம்மளுடைய முதலமைச்சர் போறாரு. மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து வட இந்தியாவில் எழுப்பி உள்ளது. ஏன்னா இவருக்கு வந்து ஒரு ஸ்டேட்டை வந்து இவருடைய ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு பெரிய அளவில் மாற்றம் செய்திருக்கிறார், பெரிய அளவில் முன்னேறி கா முன்னேற்றி காட்டியிருக்கார், நம்பர்ஸ்ல காட்டியிருக்காரு.
ம்
முன்னேற்றி காட்டுறது வெறும் மக்களுடைய வாழ்வாதாரத்தில் மட்டும் கிடையாது, அது வந்து அது நீங்கள் டேட்டாவா.
எல்லா இண்டிகேட்டர்ஸ்லயும்.
சாதாரணமான விஷயங்களே நம்ம நேரடியாகவே பார்க்க முடியுதுங்க.
ம்
சென்னையில் நேற்று வந்து பதினெட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பொழிஞ்சிருக்கு பல பகுதிகளில்.
ம்
அதுவும் குறிப்பாக பள்ளிக்கரணையில் பதினெட்டு சென்டிமீட்டர்ன்றாங்க.
ம்
பதினெட்டு சென்டிமீட்டர் ஒரே இரவில் பள்ளிக்கரணையில் பொழிஞ்சா சாலைகள் எப்படி இருக்கும், குடியிருப்பு பகுதிகள் எப்படி இருக்கும்?
ம்
காலையிலேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் உண்டா?
ம் இல்லை இருபது
ஊடகங்கள் கேமராவை எடுத்துக்கிட்டு பசியோட போனானுங்க, எல்லாம் மிதக்கும், போட்டை தூக்கிட்டு போவோம் அப்படின்னு நினச்சானுங்க.
இல்லை இருபது சுரங்கப்பாதைகள் இருக்கு.
ம்.
இருபதுல ஒன்று வந்து வேலை நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதாவது அந்த பாதை மூடப்பட்டு வேலை நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதை தவிர மீதி எந்த சுரங்கப்பாதையிலையும் தண்ணி தேங்கவே கிடையாது.
ம்.
அதாவது நீங்கள் பா சென்னையினுடைய மணலியில் ஆரம்பித்து இந்த பக்கம் தென் சென்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே பதினேழு, இங்கிட்டு பதினேழு, இடையில வந்து ஏழு எட்டு ஒம்பது பத்துன்னு நல்ல கடுமையான மழை.
ம். ஆமாம், பாரிமுனையில் பதினஞ்சு சென்டிமீட்டரா?
அதான் பாரிஸில் பதினஞ்சு, இந்த பக்கம் உங்கள் உங்கள் மடிப்பக்கத்தில் பதினாலு, அந்த பக்கம் அதே மாதிரி
ம்
மடிப்பாக்கம் மூழ்காம இருக்குதுன்றது வரலாற்று உண்மைதான்.
ஒரு வரலாற்று.
ம்
ஏன்னா நான் போதும் சாமி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நான் நான் வரணுப்பான்ட்டு வந்துட்டேன்.
அதான்
இல்லை, இதெல்லாம் வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயங்கள் இது மக்களுக்கு.
அதுவும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மெட்ரோ ஒர்க்கு, இந்த பால ஒர்க் எல்லாம் நடக்கும்போது தண்ணி எங்கேயாவது அடைபடுமோ, எங்கேயாவது ஸ்டாக்னேட் ஆயிருமோ அப்படின்ற பயந்தப்போ ரெண்டு பத்து நாள் முன்னாடில இருந்தே டெப்டி சிஎம் வந்து இதுக்கான ஆய்வுகளை மேற்கொண்டு அவர் அவர் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு.
ம்
இங்கெல்லாம் தண்ணி போன தடவை நின்றுச்சு, ஸ்டாக்னேட் ஆச்சு, போல அடப்பு இருந்துச்சு, அங்கங்க எங்கெங்க மோட்டர் வைக்கணுமோ அங்க மோட்டர் வைக்கணும், எங்கெல்லாம் தண்ணி லோ லோ லையிங் ஏரியால போக முடியாம இருக்கோ அங்கெல்லாம் போகணும், இங்கெல்லாம் மெட்ரோ ஒர்க் இருக்கு, இங்கன்னா என்ன ஆல்டர்னேட் இது தண்ணி போறதுக்குன்றத.
காலையில் மூணு மணிலேருந்து ஆறரை மணி ஏழு மணி வரைக்கும் மழை பெஞ்சது.
ம் ம்
எட்டரை மணிக்கு வந்து சுத்தமாக வந்து எந்த பகுதியிலும் தண்ணியே, அதாவது சாதாரணமாக தேங்கிக்கூடிய தண்ணி கூட இல்லை.
ம் ம்
ஊடக பிரார்த்தனை பண்ணுறதுக்கு எந்த வழியும் கிடையாது.
ம் போனானுங்க.
போனானுங்க, அப்படியும் சில பேர் போனானுங்க. குளம்போல் தண்ணீர் தேங்கி இருக்கிறது பாருங்கள் அப்படின்னு காமிக்கிறான். டே, குளத்துல குளம்போல் தானே தேங்கும், குளத்தை
ம் ஓ ஓ
ம் குளத்து ம்
படம் பிடிச்சி காமிக்கிறானுங்க.
இல்ல இல்ல புதிய தலைமுறையில ஒரு காடு போட்டிருந்தான், கணுக்கால் அளவு தண்ணி ஓடுது மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, மழை நீர் வடிய வழி இல்லையா அப்படின்னு
ம் ம் ம்
ம்
சம
ம் மழை பெய்யும் போது மழைநீர் வரதா செய்யும், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப தண்ணி இருக்கதா செய்யும்.
இப்படி. ம்
மழை பெஞ்சு முடித்ததுக்கு பிறகு உடனடியாக எவ்வளவு நேரத்தில் அந்த தண்ணி வெளியேறுது அப்படிங்கிறதுல தான் இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் இவங்க எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது.
ம் இப்போ இது இன்னொரு நல்லதுங்க. இந்த மழை பெஞ்சது வந்து இப்போ ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த ட்ரைனேஜ் எல்லாமே சாமாட்டு ட்ரைனேஜ் எல்லாமே வந்து ச பழைய குப்பைகளை தான் அடைச்சிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல இப்ப
இப்போ இந்த ட்ரைனேஜை வந்து எங்கெங்கெல்லாம் அடைச்சிருக்குன்னு பார்த்து இல்லை க்ளீன் பண்ணி விட்டுருக்கு.
அதெல்லாம் கிளியர் பண்ண முடியும்.
ஏன்னா பருவ காலங்கிறது நமக்கு இனிமேல் தான் வரப்போகுது. இது தென்மேற்கு பருவமழை தான், நமக்கு வடகிழக்கு பருவமழை தான் கடுமையாக இருக்கும்.
இல்லை, ஆகஸ்ட் மாதம் இவ்வளோ பெரிய மழை கடந்த தொண்ணூற்றி நாலு ஆண்டுகளில் பெய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க.
பெய்ய அதுதான் இது ஒரு நல்லது தான். அடுத்து ஒரு பெரிய மழை வந்துச்சுன்னா கூட இம்மீடியட்டாக நமக்கு வந்து எல்லாமே வந்து வடிவதற்கான ஒரு ஏற்பாட்டை இந்த நீர் மழை நீர் வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிருச்சுங்கிறத தான் நம்ம பார்க்க முடியும்.
எல்லா இடத்துலயும் இந்த ஆகாய தாமரை இதை வந்து மூணு மாசத்துக்கு ஒரு தடவை எடுத்துட்டு இருக்காங்க, அப்புறப்படுத்திட்டு இருக்காங்க.
ம்
அதை வந்து ஒரு ப்ராசஸா, ஏன்னா ஆகாய தாமரையை ஒட்டுமொத்தமா வளரவே விடாத அளவு நம்மளால பண்ண முடியாது.
முடியாது.
ம் அது அதுலயும் இந்த சூழல் பிரச்சனை, சூழலியல் கும்பல் இருக்குல்ல, அதை வந்து வேளச்சேரி எம்எல்ஏ போன தடவே சொன்னார்.
அமெரிக்கானாலே முடியலையே,
அங்க ஆகாய தாமரை எடுத்துன்னு நான் போய் நின்னா இந்த சூழல் பற்றி பேசுறவங்க வந்து நின்று போராட்டம் பண்றானுங்க, ஆகாய தாமரை அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு.
அப்புறப்படுத்த கூடாதா?
ஆமா, அவர் சொன்னாரு, வேளச்சேரி எம்எல்ஏ அசனே வந்து சொன்னாரு, நாங்க அங்க எடுத்து விடணும்னு பாக்குறப்போ இந்த சூழல் கும்பல்லாம் வந்து அப்புறம் எப்படி தண்ணி போகும் அப்படின்னாரு.
ம்
இப்ப அது எல்லாத்தையும் எவன் இது கண்டுக்கிறதே இல்லை.
ஏங்க, ஜேசிபி வச்சு வாடுறப்போ அதை கரை ஓரத்தில் தான் போடுவாங்க.
ம் ம் ஐயோ ஐயா, ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு லாரி வந்து எடுத்துகிட்டு போகும். அந்த லாரி வந்து ஒரு செட்டு எடுத்துகிட்டு போயிடுச்சான். அடுத்த செட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே மலை போல் குவிஞ்சிடுச்சான் ஆகாய தாமரை. அதுக்கு ஒரு பத்து பேர் வந்து நின்றுட்டானுங்க.
மலை போல் குவிஞ்சதுக்கு இல்ல, இயற்கையை வந்து நம்ம இது பண்றோமா, கட்டி அழுவுங்கடா, seeman கட்டி அழுகுறாங்க, கிஸ் அடிக்கிறான்ல, போய் கட்டி அடிங்க.
ம் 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 ஆமாம்.
ஆகாய தாமரை சகடிக்குள்ள நின்னு போங்க.
ஓகே. அந்த seeman னு சொல்கிறதா வருது, மரங்களோடு மாநாடுன்ட்டாரு.
ம்.
ஏற்கனவே மாடுகளோடு மாநாடு, அடுத்து வந்து இந்த தெருநாய்களோடு மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு காடு கூட பார்த்தேன் நான். நாய்களோடு போயிட்டு என்ன பேச போகிறான்னு தெரியல. மாடுங்களாவது பரவாயில்ல, கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சுன்னு இருந்தார்.
மாடு பேசும்போது
தெருநாய்கள் பாஞ்சு வந்துடும், குதறிடும்.
ம்
அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாய்களோடு என்ன பேச போகிறாப்புலன்னு தெரியல.
ம்
இதனாலலாம் வந்து ஓட்டு விழும் அப்படின்னு சொல்லிட்டு seeman நம்புறதை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது.
இல்லை, இப்போ நம்ம seeman ஐ அடிக்கிறதே கொஞ்சம் நாளைக்கு நிப்பாட்டலான்னு பார்க்குறேன்.
ஏன்?
ஏன்னா அவங்க அவரு அவருக்கு தகுதிக்கேற்ப ஒரு எதிரியை கண்டு ஏன்
ஒரு எதிரியை கண்டுபிடிச்சிட்டாரு. அணிலே அணிலே ஓரமாக போய் விளையாடு அணிலே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு.
பேச ஆரம்பிச்சிட்டாரு.
அதாவது இவனே காப்பி அடிப்பான், இவன் கதையே அவன் சொல்லியிருக்கான்.
ம் ம் ம்
ம்
அதுக்கு இவன் சொல்றான், நானே இன்னொருத்தர் கேட்டு பேசினது தானே என் தம்பி, அதனா பேசிட்டு போகட்டும் அப்படின்னு இருக்கான்.
ஆ ஆ
நாளைக்கு மாநாட்டுல ஏத்துவான் ஏத்து.
ம்
ம்
அடுத்ததா நீங்க சொன்ன அதே பீகாரில் முதலமைச்சர் அவர்கள் போறாரு. பீகாரில் மாற்றம் ஏற்படுவதற்கான வழி தெரிகிறது.
ம் ம்
ப்ரொவைடட் டிஸ்க்ளைமர் எல்லாம் போட்டு சொன்னோம்னா இவங்க ஓட்டை திருடாம இருந்தா லல்லுவின் மகன் நம்மளுடைய தேஜஸ்வி வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம் முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரியுது. ம்
ம் ஏன்னா ஏனென்றால் நிதிஷ்குமாருக்கு வயசாயிடுச்சு ஒன்று, இன்னொன்று அவர் மீதான நம்பகத்தன்மை. அஞ்சு வருஷம் இதுல ஒரு பெல்ட்டி அடிச்சா பரவாயில்ல, ஒன்பது பெல்ட்டி அடிக்கிறான் அந்த ஆளு
ம்
ம்
இல்லையா? அது இல்லாம அங்க இருக்கிற சிராக் பாஸ்வான் க்கு வந்து BJP யோட டேர்ம்ஸ் வந்து சரியில்லை.
ம் ம்
இப்படியான சூழ்நிலைகளில் வெகு விரைவில் யூபியில் தேர்தல் நடந்தாலும், ஃபர்ஸ்ட் பீகாரில் நடக்க போது யூபியில் நடந்தாலும் BJP க்கான அழிவு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அங்கே வந்து
ம்
பீகார்ல தொடர்ந்து
ஜேபி மூவ்மெண்ட் எங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா இருந்துக்குதோ அந்த இடத்துல வந்து
பரவிடுச்சு. அதாவது தென் மாநிலங்களுடைய ஒரு மூடு வந்து இப்போ வட மாநிலங்களுக்கு பரவ ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம் ம்
என்னன்னா, எதுக்காக BJP யை கொண்டு வந்தாங்க?
இல்லை தலைவா, நடக்கிற எலெக்ஷனே வந்து ஃப்ராடுங்கிற போது
ம்
ம்
அப்போ நம்ம வந்து வாக்களிச்சிருக்கோம். ஆனால் வந்து அவன் எப்படியோ ஜெயிச்சிட்டான், அவங்க அந்த ஏரியாக்காரங்க ஓட்டு போட்டாங்க, இந்த ஏரியாக்காரங்க ஓட்டு போட்டாங்க நம்பிட்டு இருந்திருக்காங்க. இப்போ ராகுல் காந்தி போட்டு உடைச்சதுல ஒட்டுமொத்தமாக நடக்கிறதே பெரிய ஸ்கேண்டலு, இந்த இந்த எலெக்ஷனே பெரிய ஒரு ஸ்கேண்டலுங்கும் போது கடுமையாக அவர்கள் வந்து மக்களை போய் சந்திக்கும் போது அதனுடைய எதிர்வினையை மட்டும் பாருங்க.
ம்
பாஜக காரங்க ஒரு தேர்தலுக்காக மக்களை சந்திக்கும் போது எவ்வளோ பெரிய எதிர்வினை சந்திக்க போறாங்க மட்டும் பாருங்க.
ஏற்கனவே அது மாதிரி சந்தித்த ஆட்சியாளர்கள் நிறைய உண்டு. இது எல்லாமே வந்து வரலாறு வந்து திரும்ப திரும்ப ஒரே விஷயங்களை தான் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்குது.
ம்
ம்
அதில் வந்து பாடம் கரு கற்றுக்க வேண்டியவங்க கற்றுக்காமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ இந்த சிஎம் போறார்ல, அது வந்து கிட்டத்தட்ட மண்டல் கமிஷனுக்காக நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் அவர்கள் வந்து ஊர் ஊரா போனார்.
ஆமாம்,
அவர் போனாரு, ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் போனாங்க. எல்லாரும் போய் ஒரு பெரும் திரளான ஒரு நீதியை பெற்று தந்தார்கள் மண்டலுக்கு. இங்கே இந்தி பீகார் எல்லா இதுக்கும் கவு பெல்ட் எல்லா எல்லா இதுக்கும் போனாங்க.
பீகார் பீகார் உள்ளிட்ட உத்தர உத்தரப்பிரதேச எல்லா ப பகுதிக்கும் போனாங்க.
இப்பயுமே வந்து அங்க இருக்கிற பிஎஸ்பியில வந்து பெரியாருக்கான முக்கியத்துவம் உண்டு.
ம்
இங்க இருக்கிறவங்களை பத்தி நான் சொல்லலை, அங்க இருக்கிற இதுக்கு உண்டு. நம்ம அன்னைக்கு நம்ம பார்த்தோம்ல, அந்த பிஎஸ்பியோட நிறுவனர் திரு
இந்த சட்டத்தை மாயாவதி எதிர்த்து இருக்காங்க. இந்த ஐந்தாண்டுகளுக்கு மேல தண்டனை பெறக்கூடிய வழக்குகளை கைது செய்யப்பட்டால் பதவி போகும் சொல்லி கொண்டு வராங்க.
எந்த சட்டம்? ம் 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 ம்
அந்த இருக்காப்புல இல்லை. அந்த சட்டத்தை வந்து முதல் முறையா பாஜக, ஆமா, பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு
பதினோரு ஆண்டுகள்ல.
ம்
பாஜகவினுடைய செயல்பாட்டை முதல் முறையா மாயாவதி எதிர்த்திருக்கு.
ம் நான் அதை சொல்ல வரல.
ம்
அந்த ம் சம்சா ஏஜ்னு ஒரு புக்கு, அது
இல்ல சொல்றேன், இது ஒரு செய்தியா சொல்றேன் இந்த இடத்துல.
ம் ம்
இங்கிலீஷில் தான் இருக்குது. முடிந்தவர்கள் யாராவது வந்து அதை ஃப்ரீயாக தான் இருக்குது படிக்கணும்.
ம்
அதில் வந்து பிஎஸ்பியோட நிறுவனர் யார்?
கன்ஷிராம்.
கன்ஷிராம். கன்ஷிராம் வந்து ஒரு ஃப்ளோ சார்ட், நீங்கள் படிக்கிறீங்களோ இல்லையோ அந்த ஒரு ஃப்ளோ சார்ட்டை மட்டும் பாருங்க.
ம் ம்
பார்ப்பனியம் என்ற சிஸ்டத்தால் யார் பலனடைகிறார்கள், யார் வந்து பாதிப்படைகிறார்கள், அதாவது பிராம் because of this Brahminical system who are all the beneficiaries அப்படின்றதுல யா யாரெல்லாம் இது பண்ணுறோம்.
ம் பாதிப்படைகிறார்கள். ம்
அதில் வைசியர்கள், பார்ப்பனர்கள் ரெண்டு பேரும் மேலே இருக்காங்க, அவங்க தான் வந்து பலன் அனுபவிக்கிறாங்க. கீழே உள்ளதுல ஓபிசி, ஓபிசி அது இல்லாமல் இடைநிலை சாதிகள் அங்கே அப்படி இருக்கும்.
ம் ம்
அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி அப்படின்றது.
ம்
அந்த புக்கை அவர் யாருக்கு காணிக்கையாக்குனார் அப்படின்னா பூலேக்கு, அண்ணல் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியார் அவர்களுக்கு, மூணு பேர்த்துக்கும்.
ம் ம் ம்
அந்த பூனா பேக்ட் ஒப்பந்தத்தில் எப்படியெல்லாம் நாம் இது பண்ணப்பட்டோம், இந்த பார்ப்பனிய இது வந்து எப்படி இது பண்றதுன்றது.
ம் ம்
இப்போ அந்த இடத்துல நீங்க சொன்னீங்களே மாயாவதி அம்மா, அந்த அம்மா இந்த அரசியலை தான் பேசுறாங்களான்னா இல்லை, பேசல.
ம் இல்லை. ம்
அவங்க முதலமைச்சர்.
இல்லை, அவர்கள் மீது உள்ள வழக்குகளை காட்டி பாஜக அரசு மிரட்டி வருகிறது.
ம் ம்
அவர் அவருடைய அரசியலை நீர்த்து போக செய்வதற்காக வந்து அவங்க வந்து அதாவது வந்து இப்போ மாயாவதியினுடைய கட்சியை வந்து இங்கே எப்படி வந்து ஒரு தேர்டு ஃப்ரண்ட்டை நிப்பாட்டி அதன் மூலமாக பெரும்பான்மை சக்தியை வெளுத்துறாங்களோ அது மாதிரியான ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
அதுவும் கிட்டத்தட்ட உண்மைதான். அவங்க இரண்டு தேர்தலாக பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்தில் நடந்த தேர்தல்களில் அந்த வேலையை தான் அவங்க பண்ணாங்க.
இல்லை, இருபத்தி நாலுல அவங்களுக்கு பெருசா எடுபடல.
ம்
எடுபடலை. ஆனால் இருபத்தி ரெண்டில் இருபத்தி ரெண்டில் தான்.
ம் நான் சொல்ற லோக்சபா எலெக்ஷனை சொல்றேன்.
ஆமாம், ஓகே, இருபத்தி ரெண்டுலேயும் எடுபடலை.
ம்
அதனால தான் வந்து அகிலேஷ் நூற்றி பதினோரு சீட்டு ஜெயிக்க முடிஞ்சது.
ம் ம்
இப்போ வரக்கூடிய இருபத்தி ஏழு தேர்தலில் கண்டிப்பாக வந்து முலாயம் சிங்கினுடைய அகிலேஷ் யாதவனுடைய கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற நிலைமை தான் இருக்குது.
ஆமா. ம்
அதற்கெல்லாம் முன்பாக இந்த பீகார் தேர்தல் வந்து ஒரு முதல் இப்போ திருப்பு முனையாக இருக்க போகுது.
திருப்பு முனையாக
ஏன்னா வந்து இந்த தேர்தலே வந்து இவங்க வந்து எந்த விதமான ஒரு ஓட்டு திருட்டும் செய்ய முடியாத அளவுக்கு லாக் பண்ணணும் அப்படிங்கிறது போது யாரை யாரெல்லாம் அங்கே சேர்க்கலாங்கும் போது அங்கே வந்து முதல் கட்டமாக அவர்கள் முன்மொழிந்த பெயரை வந்து ராகுலையும் ஸ்டாலினையும் வந்து முன்னிறுத்தணும் அப்படிங்கிறது தான்.
ம் ம்
தென்னாட்டிலிருந்து ஒருத்தரை நம்ம வந்து கூப்பிடணும் அப்படின்னா வந்து அந்த இடத்துல வந்து நம்மளுடைய முதலமைச்சருடைய பெயர் தான் அங்கே வந்து இருக்குது. இது ஒரு
இல்ல
ஏன்னா உங்கள்
மிகப்பெரிய
பி
மாநிலத்தில் எப்படி நீங்கள் இதெல்லாம் வந்து சமாளிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க இவர்கிட்ட.
ம் நம்ம அந்த சார்ஜே வைக்கல இல்லை.
இவர் அதை போய் சொல்ல முடியும்.
ம்
நம்ம வந்து அதாவது இந்திய தேர்தல் முறை வந்து ஒரு பெரிய ஒரு பாடத்திட்டம்னா, ஆமாம், அதில் பேராசிரியர்களாக வந்து திமுகவுடைய கிளைக்கழக செயலாளர் இருக்கார்.
ஈவன் நாம் வந்து இன்னி வரைக்கும் இவிஎம் மேலே கூட சார்ஜ் வச்சதே கிடையாது.
வச்சதே இல்லை. நம்ம அது நம்ம தோத்து கூட பேர் போயிருக்கோம்,
ஜெயலலிதா கூட வச்சிருக்கு.
ம்
எலக்ட்ரானிக் வந்ததுக்கு அப்புறம் வந்து எதிர்கட்சி வாய்ப்பு கூட வராமல் வந்து தோத்து கூட போயிருக்கோம். அன்னைக்கு கூட வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த எலக்ட்ரானிக் மிஷினால வந்து நாங்கள் தோத்து போயிட்டோம் அப்படிங்கிற
அப்படின்னு சொன்னதே கிடையாது.
இல்ல இப்ப Onion roast ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
குற்றச்சாட்டே எழுப்புகிறது கிடையாது. ம்
இவிஎம் வந்து மோசடின்னு BJP BJP ஒத்துக்கிட்டாலும் onion roast
ம்
onion roast ஒத்துக்க மாட்டாங்க.
வந்து ஒத்துக்காது அப்படி.
ஆமா, அறிவியல் பூர்வம் நம்ம பேசணும். அதனால தான் அறிவியலை நான் நம்புறோம், அதனால தான் நம்ம வந்து இது பண்றோம்.
அதுல இவங்களுக்கு என்னன்னா ஃபார்ம் செவன்டீன் சியோட ரோல் என்ன அப்படின்றது தெரியல.
ம்
இப்போ நான் வந்து
இல்லை, எலெக்ஷனுக்கு முன்னாடி நாம் வந்து விரிவாக ஒரு ஷோ பண்ணிவிடுவோம். நம்ம நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சிடுவோம் எலெக்ஷன் எப்படி நடக்குது
ம் ம்
தமிழ்நாட்டில் எப்படி நடக்குது,
எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிடுவோம்.
ம்
ஏன்னா ஏகப்பட்ட செக்லிஸ்ட்டுகள் இருக்குது.
ம்
இதை பயன்படுத்தாத கட்சிகள் தான் அவங்களுடைய வாக்குகளை திருடு கொடுக்கிறார்கள்.
போச்சே போச்சு, ஆ போச்சே போச்சேங்கிறாங்க.
ம்
நாம் வந்து அங்கே ஏகப்பட்ட செக்லிஸ்ட் வச்சுருக்கோம், வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் பொட்டி போனதுக்கப்புறம் காலேஜில் போயிட்டு மூணு ஷிஃப்ட் ஆள் போட்டு பாதுகாக்கிறோம்.
ம் ம்
ஆனால் வரிசையில் நிற்கும் போது நம்ம ஏரியாக்காரனா வெளி ஏரியாக்காரனா கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்
ஒன்றும் இல்லை தம்பி, அந்த ப்ளூ ப்ளூ சட்டை தம்பி போயிரு அப்படின்றான்.
ம்
உனக்கு அவ்வளோதான் மரியாதை, உள்ளே வந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுவான் பூத் ஏஜென்ட்டு.
இல்ல இப்ப இவிஎம்ல இருக்கிறப்பயே BJP மோசடி பண்ணுதுன்னு இவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல.
ம்
ஓட் பாக்ஸா இருந்தா வீட்டுக்கு கொண்டு போய் குத்து குத்துன்னு குத்த மாட்டாங்களே.
அதான் இல்லை, நான் ஓட் பாக்ஸில் நான் ஓட் பாக்ஸ் கவுண்டிங்
ம்
ம் இல்ல எங்க அப்பானா பல தடவை மண்டடி உடஞ்சி வந்திருக்காரு.
போயிருக்கேன் தொண்ணூற்றி ஆறில். இல்லை, அதில் என்னென்னலாம் பண்ணுவாங்க தெரியுமா?
ம் ம்
அந்த ஓட்டு குத்துறாங்களே அந்த சீலு, அதை குத்தும் போது லேசாக அப்படி இல்லை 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 லேசாக அப்படி அந்த மைய ஒளி இருந்துச்சுன்னா இப்படி கொஞ்சம், ஆமாம்,
ம் கிழிச்சிருவாங்க. இன்வாலிடேட் ஆக்குறதுக்கு.
செல்லாத ஓட்டு.
செல்லாத உடனே வந்து பத்து பேர் கத்துவாங்க.
இவிஎம் வந்த பிறகுதான் செல்லாத ஓட்டே கிடையாது.
நம்ம இந்த பக்கம் செட்டு போட்டிருப்பாங்க தடுப்பு, தடுப்புலேருந்து பார்க்கும்போது அது வந்து உதயசூரியன் இருக்குது, லேசாக மையம் கொஞ்சம் விலையை இருந்தால் போதும், பத்து பேர் கத்துவாங்க.
ம்
அதே மாதிரி ரெட்டலையில் இருந்தால் நம்மளும் கத்துவாங்க.
ம்
இந்த மாதிரி வந்து அதில் வந்து சில பேர் வந்து தேர்தலை பற்றி இந்த தே தேர்தல் வந்து எனக்கு தேவையில்லை அப்படி ஒன்றும் கருத்துக்கள்லாம் எழுதி போட்டிருப்பாங்க.
ம்
சில பேர் வந்து சாந்தி I love யூன்னு எழுதி போட்டிருப்பாங்க. இவ்வளோ விஷயங்கள் இதை சில செல்லாத விட்டார் ஆயிரம் வச்சுக்கோங்க. ஆனால் இதெல்லாம் வந்து எண்ணி முடிக்கவே ஒரு மூணு நாள் ஆகும்.
ஆமாம்,
மூணு நாள் ஆகும். எவ்வளவு பிரச்சனை, அடிதடி எவ்வளவோ நடக்கும்.
எவ்வளோ பிரச்சனை. ஏங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாக்குகளை திருடினாங்களே மேயர், சென்னை மேயர் தேர்தலில் இன்றைய முதல்வர் வந்து அன்றைக்கி வந்து நிற்கிறாரு நேரடியாக.
ம் ம்
அன்றைக்கி வந்து மேயரை வந்து மக்கள் வாக்கு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை இருந்தது. அப்போது கராத்தே தியாகராஜனை அவங்க எதிர் தரப்பில் நிற்க வச்சுட்டு வாக்குகளை திருடினாங்க. அப்படியே வார்டு லெவலில் மாற்றினாங்க.
அதாவது இப்படி அள்ளி போட்டு
அப்படி அப்படியே அவ்வளோதான்.
ம்
ரெண்டு பெட்டி இருக்குன்னா உதயசூரியனுக்கு ஓட்டை அள்ளி இப்படி தூக்கி போட்டாங்க.
உடனடியாக கவர்னர்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க. அவசர அவசரமாக ரிசல்ட்டை மாற்றி குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் ஜெயிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் தான் நான் ஐயாயிரம் ஓட்டுல ஐயாயிரம்
ஆனால் கு குறைந்தபட்சம் அவர்லாம் வந்து இங்கெல்லாம் வந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசம் தான் குறைந்தபட்சமாகவே ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தார்.
இல்ல இப்ப நம்ம கிட்ட சொல்றாங்க திருப்பி பேலட் பாக்ஸ் கொண்டு வரணும்னா நம்ம கிட்ட பூத் ஏஜென்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம்.
நம்ம கிட்ட அறுபத்தெட்டாயிரம் பூத்துக்கு
ஆனால் செல்லாத ஓட்டு நிறையா வரும்.
அது வரும், நான் அதை சொல்லலை. நம்ம கிட்ட அறுபத்தெட்டாயிரம் பூத்துக்கு அறுபத்தெட்டாயிரம் பிளஸ் இருக்கிற பூத்துக்கும் பூத் ஏஜென்ட் மூணு பேர் இருக்கும் இல்லையா?
ம். ஆமாம், அது வேறு வேறு மெத்தடில் இருக்கும்.
வேற வேற மெத்தட்ல இருக்கும்.
இது அதிமுகவும் அதே மெத்தடை யூஸ் பண்ணுது.
ஆ, அது இல்லாம பிஎல்சி இருக்கும்.
ம்.
நூறு பேத்துக்கு ஆறு பேர் போட்டு அந்த வேலையெல்லாம் நடக்குது.
ம். ம்.
இங்க சரி, நீங்க பேலட் பாக்ஸ் கொண்டு வந்துட்ட, நீ வடநாட்டுல உன்னால பூத் ஏஜென்ட்டே போட முடியல.
பூத் ஏஜென்ட் போடுறதை விடுங்க.
நாற்பத்தி ஏழாயிரம்.
ஏங்க கேண்டிடேட்டு விசிட்டே அடிக்கிறது கிடையாதுங்க.
ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது தான் கேண்டிடேட்டு எல்லா பூத்துக்கும் விசிட் அடித்து பார்க்குறாரு, எல்லாருமே போகிறாங்க.
ம் ம் மாவட்ட செயலாளர் போவார்.
உள்ள வந்து
ம்
வடநாட்டில் அவனுங்க ஓட்டு போடுற ஒரு ஸ்டில்லை பார்க்க முடியும் தவிர்த்துட்டு பூத் விசிட்டுக்கு யாருமே போகிறது கிடையாது.
ம்
அங்கே போட்டியிடக்கூடிய வேட்பாளர் கூட போகிறது கிடையாது.
எங்கேயாவது பிரச்சனைனா அங்கே போய் போவாங்களே தவிர ஒரு இடத்துல தான் இருப்பாங்க.
ம்
இங்கே அப்படி கிடையாது. வேட்பாளர் காலையில் வாக்களிச்சுட்டு முதல் வேலை வந்து அவருடைய தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பூத்துகளுக்கும் பயணம் பண்ணிட்டே இருக்கிறது தான். ஒவ்வொரு பூத்துக்கும் போகும்போதும் வந்து அது கம்மியாக இருந்துச்சுன்னா ஏன் கம்மியாக இருக்குதோ அது அதுக்கு அடுத்த என்ன மாற்று வழி என்னமோ அதை செய்வதற்கான ஒரு இது பண்ணிட்டு போவாங்க.
ம்
இது அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேட்பாளருமே இங்கே இருந்து அப்படி தான்.
ம்
தமிழ்நாட்டினுடைய ஸ்டைல் என்பது அதான் சொல்கிறேன்ல, தமிழ்நாட்டில் இது ஒரு புத்தகம் ஒரு சிலபஸ்ன்னு வச்சோம்னா நாம் அதில் வந்து பேராசிரியர்களாக நம்ம இருக்கிறோம்.
ம் ஓப்பன் புக்கு. ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த குறிப்பாக திமுகவினுடைய கிளை செயலாளர்கள், திமுகவினுடைய பூத் ஏஜென்ட்டுகள் அதில் அப்படி இருக்காங்க.
ம்
இந்த மாதிரி இந்த ஒரு கட்சியினுடைய தலைவர் அங்கே போகும்போது தான் உங்கள் வாக்குகளை எப்படியெல்லாம் திருட முடியாது, எப்படியெல்லாம் நீங்கள் பாதுகாக்கணுங்கிற ஒரு பாடம் எடுப்பதற்கு
ம் அந்த துப்பாக்கி என்கிட்ட கொடு, நான் சுட்டு காட்டுறேன் சுட்டு காட்டுறேன் அப்படின்றதுக்கு தான்
சுட்டு சுட்டு காட்டுறேங்கிற
ம்.
இந்த போகிறாரு.
நம்மால் அங்கே போய்
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து amitshah வந்து நடத்துகிறாரு, பூத் ஏஜென்ட்டுகள் மாநாடு நடத்துகிறாரு.
அட
எங்கேயா வட இந்தியாவில் நடத்தி பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ம்
ஏங்க அந்த அம்மா சொல்லுதுங்க, தமிழிசை சொல்லுது, எங்களை பார்த்தா பூத்துக்கு ஏஜென்ட் இல்லை என்கிறாய், இங்கே இந்த முறையை பாருங்கள் அப்படின்னா சொல்லும் போதே சேர் காலியாக இருக்கு.
ம்.
சேர் காலியா இருக்கு. இன்னும் நாங்க ஒரு பாட்டி ரெண்டு மூணு உட்காந்துருக்கு.
அதான்
ஆமாம், அங்கெல்லாம் பூத் ஏஜென்ட்டுகளாக வச்சா ஆ.
சன் நியூஸ்காரன் வன்மத்தை கக்கி விட்டான்.
ம்.
அடுத்ததா நாய் பிடிக்கிறவங்களை வந்து தடுத்தா இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சம் வரையும் அபராதம் அப்படின்னு இருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ நம்ம அமைச்சர் நேரு அண்ணன்ட்ட போய் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்குன்னு, இதுக்கு தாயா வெயிட்டிங் பண்ணிட்டு இருந்தோம் நாங்க அப்படின்னு இருந்த,
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்களே சார்.
எதுக்கு திருநாய்கள் அருமையான ஒரு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இப்போ தான் அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. அது அவங்க சொல்லியிருக்கிறது எப்படி இருக்காங்கன்னா, ஒரே இடத்துல ஊசி போட்டு திருப்பி அதே இடத்துல கொண்டு எல்லாம் விட முடியாது வேண்டியதில்லை. இதை போய் அந்த விலங்கியல் ஆதரவாளர்கள் வந்து இதை வந்தால் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாய்களுடைய தடுப்பூசி போட்டு அவங்களுடைய அறுவை சிகிச்சை செய்து நாய்களை ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைக்க வேண்டும்னு உத்தரவு சொல்லியிருக்கு. அந்த ஆர்டர் காப்பி வந்த உடனே மாநகராட்சியில் அது செயல்படுத்தப்படும்.
இதுக்குதான் இது பண்ணிட்டு இருந்தோம், ஆர்டர் வரட்டும் நம்ம கரெக்டா பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டாரு.
ம். ம்.
கடைசியில பார்த்தா நேற்று தீர்ப்பு வேற மாதிரி வந்துருச்சு.
வேற மாதிரினா என்ன, எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நடுநிலையாக வந்திருக்கு.
எந்த மாதிரி வந்திருக்குன்னா நடுநிலையா வந்திருக்கு.
அவங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு அழுத்தம் இருக்குது. இப்போ மற்ற நாடுகள்லாம் இந்த திருநாய் பிரச்சனை இருக்கா, அங்கெல்லாம் திருநாய்கள் வந்து போகிறவங்க வர்றவங்கெல்லாம் வந்து கவ்வுதா, அடியில் கவ்வுதா, இதை பற்றிலாம் வந்து நமக்கு வந்து டீட்டெயில்ஸ் தெரியல. ஆனால் இந்தியாவில் வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்கு.
இல்லை, அது நான் என்ன சொல்றேன், இந்தியா என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. தமிழ்நாட்டில் நம்ம வந்து அஹ், நம்ம நமக்கு என்ன பிர- இப்போ தீர்வாக கொண்டு வந்துக்கலாம்.
ம் முடிஞ்சால் ஒரு சிறப்பு சட்டமே கூட நம்ம போடலாம்.
ஏங்க நான் பார்த்துட்டேங்க, பத்து நாய் இருந்தது, ஒருத்தன் போனானா அவனை முடிச்சு விட்டுருதுங்க. ஆனா ஒரு இருபது பேர் முப்பது பேர் போகும்போது பத்து நாய் இருந்தாலும் அமைதியா தான் இருக்குது.
ம்
ம். ஆனால் தனியாக சிக்கனா
சரி, அவ்வளோதான்.
தனியாக சிக்கனா பண்ணி, அதாவது நாய்கள் எல்லாமே இங்கே ஓநாய்களாக மாறிடுச்சோங்கிற ஒரு சந்தேகம் வருது.
அதுல இருந்து தானே வந்தது.
அதான் ஆஃப்டர் கோவிடு இந்த டிஎன்ஏல ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டு கடிக்க ஆரம்பிச்சிருக்கு
ம். ம்.
இல்லை, அதே சைக்காலஜிக்கலாக சொல்கிறாங்க.
நிறைய.
கோவிட் நேரத்தில் வந்து அதுங்களுக்குலாம் வந்து சரியான சாப்பாடு கிடைக்கல, ஹோட்டல்லாம் மூடி கிடந்தது.
ம்.
அப்பத்துலேருந்து அதுங்க கொஞ்சம் ஃபியூரியஸ் ஆகிடுச்சு, கொஞ்சம் அதுக்கு வந்து ஒரு மாதிரியான அந்த ஒரு வேட்டைத்தன்மை வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வேட்டைத்தன்மை வந்துச்சுன்னா நம்மளாம் வந்தால் கவருது.
நீ ஏன் நான் நீ ஏமா நாட்டுல இருக்க, காட்டுக்கு போ,
ம் ம்
இல்லை, அது அதற்கு பிறகு வந்து இனப்பெருக்கம் ஆகுது இல்லை,
சிங்கம் தனியா தான் இருக்கும்.
ம்
ம்.
அது அதுதான் இப்போ நம்பர் கோவிடுக்கு அப்புறம் தானே அதிகமாக அது இனப்பெருக்கம் பண்ண பண்ணியிருக்குங்கிறது தானே இப்போ இவ்வளோ திடீர்னு நம்பர்ஸ் கூடுறது.
ம்
ம்.
இப்போ நீங்கள் இரவில் நள்ளிரவில் நீங்கள் வீட்டுக்குள்ள தெருவில் போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்கள் ஏரியாலே எவ்வளோ நாய் இருக்குன்னு, அலாட்டாக இருக்குங்கிறத வந்து நீங்கள் போய் பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம்.
அவ்வளோ நாய் நமக்கே தெரியாதுன்னா இவ்வளோ நாய் இருக்குது இந்த ஏரியாவில் அப்படிங்கிறது. பகலில் அழகாக போய் செட்டில் ஆகிது எங்கிட்ட மரத்தடியில். நைட்டில் வந்து அது சுத்தம் போது தான்.
முன்னாடிலாம் சொல்லுவாங்க, நாய்க்கிட்ட வந்து நீங்கள் அன்பாக இருந்தீங்கன்னா அது ஏன் உங்களை வந்து கடிக்க போகுது, அது கண்ணை பார்த்து பேசுங்களாம் சொல்லுவாங்க. ஒருத்தர் கூட ட்விட்டரில் வீடியோ போட்டிருந்தாரு, அது மாதிரி ரொம்ப அன்பாக பேசக்கூடிய ஒரு ஆளை போ தான் பார்த்தது வந்து குதறுது, ஏன்டா எனக்கு புறைய போடல அப்படின்னு சொல்லிட்டு குதறுது.
ம். வேணா நாய்க்கு முன்னாடி நீ என்ன புலியா அப்படின்னு கேளு அப்படின்னு தான் இவங்க சொல்லலை.
ம்
இன்னும் நான் ஃபர்ஸ்ட் வந்த தீர்ப்பை படிச்சுட்டு என்னமோ நாயெல்லாம் கொல்ல சொல்லிட்டாரு ஜட்ஜ் ஐயா அப்படின்னு பதறானுங்க.
ம் ம்
கொல்லலாம் சொல்லலடா, ஒரு காப்பகத்துல அடைச்சு இது பண்ண சொல்றாங்க.
ம்
எவ்வளவு ஃபண்டு வந்து government, India India government, Tamil Nadu government, world wide fund இவ்வளவு வருது தெரியுமா?
ம்
இந்த என்ஜிஓ எல்லாம் மங்களம் ஆடிட்டு
ம் தெருவில் வந்து நாய்ங்களுக்கு வந்து இவங்க எதையாவது வாங்கி நாலு பிஸ்கட்டை வாங்கி போட்டு விட்டு ம்
நான் பிஸ்கட் போட்டு அதை போட்டோ எடுத்துட்டு பாருங்க நீங்க கொடுத்த இவ்வளோ ஃபண்டுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ நாய் அடிபட்டு அடிபடுது தெரியுமா ரோட்ல, அப்படியெல்லாம் சாவுறதே.
காசுக்கு ம் ம் ம்
அது அது அதை எல்லாத்தையும் விட அதுக்கு ஒரு ஏபிசியை பண்ணிவிட்டு பர்த் கண்ட்ரோலை பண்ணிவிட்டு காப்ப நீ என்ன பண்ணு, நீ காப்பகத்துக்கான ஃபண்டை கொடு.
ம் ம்
ம்
கவர்மெண்ட்டே என்ன சொல்றேன், கவர்மெண்ட்டே தன்னாட்டு இவங்களுக்கு ஏன் காசு அழுதுகிட்டுங்கிறேன்.
ம்
ம்
தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும், இவங்க ஒன்றிய அரசே ஒரு தமிழ்நாடு அரசே ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு முப் ஒரு முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கருக்கு ஒரு காப்பகத்தை கட்டி விட்டு நாயை போட்டு அங்கே ஒரு நூறு பேரை வச்சு ஃபீட் பண்ண சொன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லையே.
ம் ம் ம்
இல்லை, இந்த ஸ்டே
ஏபிசி பண்ணணும் ஆனா முக்கியமா.
ம்
ஸ்ட்ரே டாக்ஸுங்கிற அந்த தெருநாய்கள்ங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் அந்த பிரச்சனையே வருது.
ம்
நீங்கள் வீட்டில் நாய் வளர்க்கக்கூடிய ஆட்கள் தான் சில பேர் வந்து ஆதரவாகவும் பேசுகிறாங்க, சில பேர் எதிர்ப்பாகவும் பேசுவாங்க.
ம் ம்
ஆனால் தெருநாய்க்கு வந்து சோறு போடுறது இருக்குல்ல, அது வந்து சில பேர் பண்ணுறாங்க.
ம்
அவன் வீட்டில் நாய் இருக்காது, ஆனால் ஒரு ஆக்டிவாக வச்சுக்கிறான், சோத்தை வச்சுக்கிறாங்க, வண்டியை சோ முன்னாடி சோத்தை வச்சுக்கிட்டு இது இது ஒரு வேலை வந்து டெய் காலையிலையும் மாலையிலையும் இரவு வந்து ஏதோ செஞ்சிட்டு இருக்காங்க.
ம் எக்ஸல் சூப்பர் வச்சுக்கிறேன். பொறி.
இதில் ஊடகங்களுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது.
ம் ம்
சவுகார் ஜானகி பொண்ணு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க போயிட்டு இது மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து தினமும் நைட்டு எட்டு மணிக்கு போயிட்டு நாய்களுக்கு வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்து சோறு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மகத்தான சாதனை மாதிரி அதை பற்றி பக்கம் பக்கமாக ஆர்டிகல் எழுதிட்டு இருந்தானுங்க ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம்
ஸோ இது ஒரு நோபல் சர்வீஸ் போல் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஊர் ஊருக்கு அவன் அவன் கிளம்பிட்டான்.
எங்களுக்கு வந்து பல காரணங்கள். இது வந்து நாய்க்கு சோறு போட்டால் பரிகாரம்னு சொல்லி ஜோசியக்காரங்க கிளப்பி விடுறது, அதான் இது இது மாதிரியான பல காரணங்கள் அடிப்படையில் செய்கிறாங்க.
ம் ம் பைரவர்னு சொல்கிறானுங்க.
சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் கடிக்குது.
ம் எவ்வளோ வீடியோஸ் பார்க்குறோம்.
மூணு வயசு ரெண்டு ரெண்டு வயசு பிள்ளைங்களெல்லாம் கடிக்குது. அதுக்கு ஒரு அம்மா வீடியோ போடுது, நீ வந்து உன் பிள்ளைய வந்து தனியா விட்டுருவியா, நாய் இல்லைன்னா அது வந்து என்னென்ன அபத்தமா பேசுறாங்க.
ம்
ராகுல் காந்தியே இந்த விஷயத்துல வந்து நம்ம onion roast சார்பா கண்டிப்போம்.
ம்
ம் நீ ஓட்டுவர் பட்டு மட்டும் பேசு,
உண்மைதான்.
ம்
ம்
உன்னைய நாங்க பிரதமர் ஆக்குறோம். இதை பத்திலாம் நீ பேச.
ஆமாம், நீங்கள் பாத யாத்திரை போகிறப்போ உங்களை சுற்றி நூறு பேர் வரானுங்க. அதனால நாய் உங்களை கடிக்காது. நாங்கள் தனியால நடந்து போகிறோம்.
ம்
ம் காலைல வாக்கிங் போக முடியல, ம்
ம்.
ம் மனுஷனுக்கு எவ்வளோ பிரச்சனை.
சைக்கிள் போக முடியல.
மீண்டும் இன்னொரு பூமர் சுவாமி சந்திப்போம். நன்றி.
ம் நன்றி, வணக்கம்.
Back on the track for a little greenback. Looking back on the track, gonna do it my way.